தாய்லாந்தின் தேசிய பூ, கேரளாவின் மாநில மலர் இரண்டுமே ஒரே மலர். அந்த மலர் எந்த மலர் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். கொன்றை அல்லது பார்த்தீங்கன்னு சொன்னால் சரக்கொன்றை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய பேபேசிய எனும் தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்த ஒரு பூக்கக்கூடிய தாவரமாக இருக்கிறது. அதாவது தமிழ் சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்படக்கூடிய மரங்களில் சரக்கொன்றை மரம் பார்த்தீங்கன்னா தனித்துவமான ஒன்றுன்னு சொல்லப்படுகிறது. கோடையின் வறட்சியும் தாங்கி சித்திரை மாதத்தில் சரம் சரமாக வந்த மஞ்சள் நிற மலர்களுடன் பூத்து குலுங்குமாம். இதற்கு சித்திரை பூ, ஸ்வர்ண புஷ்பம் என்றும் பெயர்களும் இருக்கிறதாம். கொன்றையில் பல வகை உண்டு. அதில் சரக்கொன்றை, சிறு கொன்றை, செங்கொன்றை, கருங்கொன்றை, மஞ்சள் கொன்றை, மயில் கொன்றை, அது மட்டும் இல்லாமல் புலிநக கொன்றை, பெருங்கொன்றை, மற்றது பார்த்தீங்கன்னா மந்தார கொன்றை, அடுத்தது வந்து முட்கொன்றை என இருந்தாலும் சரக்கொன்றை தான் வந்து சிறப்பான ஒன்றாக இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா பண்டைய தமிழ் நூலில் வந்து இந்த தாவரம் கொன்றை எனவும் சங்க காலத்தில் இது முல்லை நிலத்துக்குரிய பூவாகவும் கருதப்பட்டதாம். இது அலங்கார அழகு தாவரமாகவும் பல்வேறு நோய்களுக்கு மருந்தாகவும் பயன்படுத்தப்படுகிறது. சரக்கொன்றை பூக்களை வந்து காய்ச்சி குடித்து வந்தால் சர்க்கரை நோய் மற்றது வயிற்று கோளாறுகள் சரியாகுமாம். வேர்பட்டை குடிநீரானது வந்து இதய நோயை வந்து காய்ச்சல் போன்றவை வந்து குணமாகுமாம். மரப்பட்டை துவளை வேர் ஆகியவற்றை வந்து சம அளவு எடுத்து தூளாக்கி தேனில் வந்து குழைத்து பாலுடன் சேர்த்து வந்து காலையிலேயும் மாலையிலையும் சாப்பிட வந்து நுரையீரல் தொடர்பான பாதிப்புகள் வந்து சரியாகுமாம். கொன்றை பூக்களை வந்து வேக வைத்து அதன் சாற்றை வந்து பிழிந்து அதில் நாட்டு சர்க்கரையை சேர்த்து கூட 1/4 லிட்டர் அளவு குடித்தோம்னு சொன்னால் வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகள் வந்து வெளியேறுமாம். தேமல், சொறி, சிரங்கு இதெல்லாம் வந்து தோல் நோய்களை வந்து தடுக்கக்கூடியது தான் இந்த மரத்தின் இலையாம். மற்றது விழுத அரைத்து வந்து பூசி வரலாமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்குரிய விருட்சம் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமின்றி இந்துக்கள் கொன்றை பூவை வந்து சிவனின் பூஜைக்குரியதாக கருதுகிறாங்க. சமய இலக்கியங்கள் சிவபெருமான கொன்றை பூவை தலையில சூடியவராக வந்து வர்ணிக்கப்படுகிறது இல்லையா. இது பாகிஸ்தான், மியன்மார், இலங்கை வரை வந்து பரவலாக காணப்படுகிறது. கேரளாவின் மாநில மலரான இது வந்து மலையாள மக்களிடையே வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இருக்கிறது. இதன் பூவானது பார்த்தீங்கன்னா பெண்டுதலின் வந்து சரம் போன்ற அமைப்பு கொண்ட ஒரு ரெசிமோஸ் வகை மஞ்சரியாகவும் வசந்த காலத்தில் வந்து இறுதியில் வந்து இலைகளையே பார்க்க முடியாத அளவில் வந்து மரம் முழுவதும் பூக்கள் பூத்து குலுங்குமாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.